புது மருமகள். வாங்க கதைக்குள்ள போலாம். கைப்பட்டாலும் குத்தம், கால்பட்டாலும் குத்தம். இசைவாணி புதிதா திருமணமாகி பல கனவுகளோட புகுந்த வீட்டிற்கு சென்றாள். புகுந்த வீட்டில் அனைவரும் அன்போடு பழகினார்கள். புகுந்த வீட்டில் இவ்வளவு அரவணைப்பு இருக்கிறதே என்று மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். இவையெல்லாம் சில காலம் என்று இசைவாணிக்கு தெரியவில்லை. மாதங்கள் பல கடந்தன. மாமியாரின் உண்மை முகம் தெரிய ஆரம்பித்தது. இசைவாணி காலையிலேயே எழுந்து வீட்டு வேலைகளை எல்லாம் செய்துவிட்டு அலுவலகம் சென்று விடுவாள். காலையில் எழும்போதே பிரச்சனை தொடங்கிவிடும். தாமதமா எழுந்திருக்காத, பாத்திரங்களை கழுவினா பாத்திரம் கழுவும் சத்தம் கேட்காம கழுவு அப்படின்னு மாமியார் சண்டை செய்வாள். என்றாவது ஒரு நாள் நேரமின்மையால இட்லி மாவோ தோசை மாவோ கடையில வாங்கினா அன்று வீடே அதிரும். மன அமைதிக்காக சிறிது நேரம் டிவி பார்க்கலான்னா கூட ஆம்பளைங்க டிவி பார்க்குறாங்க, பொண்ணுங்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. சமைப்பது துவைப்பது அனைத்திலும் குறை கண்டுபிடித்து சண்டை செய்வாங்க மாமியார். இசைவாணி மிகவும் பொறுமையாக போவாள். கைப்பட்டாலும் குற்றம் கால்பட்டாலும் குற்றம் என்பது போல நடத்தப்பட்டாள். உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் இசைவாணியே அனைத்து வேலைகளையும் செய்வாள். கோடை விடுமுறையில் இசைவாணியின் நாத்தனார் பிறந்த வீட்டிற்கு வந்தாள். இசைவாணி நாத்தனார அன்போடு வரவேற்றாள். மாமியாருக்கு தக்க பாடம் புகட்ட இதுதான் சரியான நேரம் என்று முடிவு செய்தாள் இசைவாணி. அதிகாலையிலேயே எழுந்து தேநீர் தயாரித்து நாத்தனார் அறைக்கு கொண்டு சென்றாள். நாத்தனார் உறங்கிக் கொண்டிருந்தாள். நாத்தனாரை எழுப்பி தேநீரை கொடுத்தாள். இசைவாணி, ஆறு மணிக்கு மேல உறங்காதீங்க, அத்தைக்கு பிடிக்காது என்று மாமியார் காதில் விழும்படி கூறினாள் இசைவாணி. காலை உணவு தயாரிக்க இசைவாணி தயாரானாள். நாத்தனாரோ, அண்ணி எனக்கு உணவு வேண்டாம், நான் உணவகத்துல சொல்லியிருக்கேன் வரும் என்றாள். வெளியில வாங்கி சாப்பிடாதீங்க, அத்தைக்கு பிடிக்காது என்றாள் இசைவாணி. மாலை வேளையில நாத்தனார் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தாள். இசைவாணி நாத்தனாரிடம் சென்று, பெண்கள் ஆண்கள் இருக்கும் இடத்தில் தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது என்று இசைவாணி கூறிக்கொண்டே, வாருங்கள் அறையில போய் பேசிக்கொண்டிருக்கலாம் என்று அழைத்தாள். நாத்தனார் இசைவாணியை பார்த்து கத்தினாள். நான் எது செஞ்சாலும் தவறு தவறு என்கிறீர்கள் என்று சண்டை போட்டாள். ஐயோ, நான் நீங்கள் செய்வதை குறை கூறவில்லை. நான் இந்த வீட்டிற்கு திருமணமாகி வரும்போது அத்தை என்னிடம் குடும்ப பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், நம்ம குடும்ப கௌரவத்தை பெண்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறினார். அதனால்தான் உங்களிடம் கூறினேன். தவறாக இருந்தால் மன்னித்து விடுங்கள் என்றாள் இசைவாணி. சிறிது நேரம் கழித்து இசைவாணியிடம் நாத்தனார் சென்று, அண்ணி நான் சொன்ன யோசனை எப்படி? இனிமேல் எங்கள் அம்மா உங்களை தொந்தரவு செய்ய மாட்டார், நீங்கள் சுதந்திரமாக இருங்கள் என்றாள் நாத்தனார். நீங்க ரெண்டு பேரும் கூட்டுக்களவாணிகளா? நான் எல்லாவற்றையும் காதுல வாங்கிவிட்டேன் என்று கதவின் வெளியிலிருந்து கூறினார் மாமியார். இருவரும் அறையிலிருந்து வெளியே வந்தனர். மருமகளே, என்னை மன்னித்து விடு, நீயும் எனக்கு மக போலதான், இந்த வீட்டில் சுதந்திரமா இரு என்றாள் மாமியார். மூவரின் முகத்திலும் மகிழ்ச்சி கலந்த புன்னகை. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.